வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற மேங்கோ பேர் பார்த்துடுங்க, Peng Ken ling. இது வந்து பிலிப்பைன்ஸ் நேமு பென்கென். பார்த்துடுங்க, இது வந்து பென் Mango Peng Ken ling. இது ஒரு சூப்பர் வெரைட்டி. இதில் என்ன பார்த்தீங்களா, இந்த காய் இது இன்னும் நல்லா ரெட் ஆகும். இப்போ தான் ரெட் ஆகி ஆகிக்கிட்டே இருக்குது. ஃபுல் ரெட்டாக தான் இருக்கும். இதுவும் ஒரு டுவார்ஃப் வெரைட்டி தான். ரொம்ப ருசி உள்ள ஒரு மேங்கோ. சைஸ் வந்து முந்நூறு முந்நூற்றி ஐம்பது கிராம் வரை தான் வரும் இந்த மேங்கோ. ஆனால் நம்பர் ஒன் இந்த மாதிரி எக்ஸோட்டிக் வெரைட்டிஸ் மேங்கோ. அதாவது இது எல்லாமே ஒன்லி ஒன்று பிலிப்பைன்ஸு, ஒன்று தாய்லாந்து, ஜப்பான், இந்த மாதிரி வெவ்வேறு நாடுகளில் உள்ள வெரைட்டிஸ் எல்லாமே பெரிய பெரிய பிளான்ட். பார்த்தீங்களா, இதெல்லாம் நமக்கு காய் எப்படி வரும்னு இதில் இந்த காய் இருக்குது. இதெல்லாம் லேட் சீசன் மேங்கோ பார்த்துடுங்க. இந்த இதெல்லாம் லேட் சீசன். நம்ம இந்தியாவில் உள்ள பெங்கனப்பள்ளி எல்லாமே முடிஞ்சிட்டு இப்போதைக்கு இது பாருங்கள், இது தாய்லாந்து பனானா என்ன இருக்குது பார்த்தீங்களா, இது தாய்லாந்து பனானா மேங்கோ. இது எல்லாமே இப்போதை இப்போதைக்கு தான் கா காய் வந்துகிட்டு இருக்குது. இதுதான் லேட் சீசன். இது சீசன் முடிஞ்ச பிறகு வர இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவில் உள்ள மூணு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.